Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம்.
இந்த வீடியோ சண்டே மார்னிங் எடுத்தது தான். Nuwara Eliya பெய்த செகண்ட் டே மார்னிங்கே எழும்பி ரூம் ஜன்னலால் பார்க்க போக்கல வெளியால் இருக்கிற வியூ வந்து இப்படித்தான் இருந்துச்சு. மாஷா அல்லாஹ், அவ்வளோ அழகாக இருந்துச்சு வெள்ளனையோட. அன்றைக்கு கொஞ்சம் வெள்ளன வெயிலும் இருக்கல, கொஞ்சம் ஒரு மாதிரி மழை இருட்டோட தான் இருந்துச்சு. ஆனால் மழைண்டா பெய்யல. அதோட தான் வந்து இந்த வியூவை வந்து நான் வீடியோ எடுத்துக்கொண்டேன். நாங்கள் இந்த ரெசார்ட் மேலே ஒரு சின்ன ஒரு கார்டன் ஒன்று இருந்துச்சு. நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் எல்லாம் ஆகிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு ரெடி ஆகிக்கொண்டு இப்போ அந்த கார்டனுக்கு தான் வந்திருக்கிறோம் பார்க்குறதுக்கு. Nuwara Eliya இனி பூக்கெல்லாம் பஞ்சம் இல்லை தானே. பாருங்கள், கலர் கலராக எவ்வளோ அழகாக பூ இருக்கிண்டு. அதை பார்க்க போக்கலையே ஒரு மனசுக்கு ஒரு, என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதை பார்த்துக்கொண்டே இருக்கேலுமான ஒரு ஃபீலிங் தான். ஸோ அதனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு அப்படியே இந்த அவங்களோட கார்டன்ஸையும் பார்த்துட்டு, இப்போ நாங்கள் இந்த சின்ன ஒரு கார்டன்ஸ் தான், அப்பயும் அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ அதையும் பார்த்துட்டு நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் வாரம். அன்றைக்கும் வழமை மாதிரி தான் இடியாப்பம், ஆப்ப, அதோட வந்து கிரிபத்தும் இருந்துச்சு. எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாங்கள் அன்றைக்கு அந்த ரிசார்ட்லேயே தான் எடுத்தோம். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் எடுத்து முடிஞ்சிட்டு அப்படியே நாங்கள் ரூமை வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு கிரெகரி லேக்குக்கு தான் வந்தோம். கிரெகரி லேக் முன்னுக்கு தானே நான் எங்களோட ரெசார்ட்டும் இருந்துச்சு. அதனால சின்ன ஒரு டிஸ்டன்ஸ் தான். அதோட அங்கேயும் வந்து கிரெகரி லேக் உள்ளுக்கே அன்றைக்கு நாங்கள் மார்னிங்கே வந்ததால் பார்க்கிங்க்கு கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அதோட அதுள்ளுக்கே வெஹிக்கலையும் போட்டுட்டு கொஞ்சம் அங்கனிக்கும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு தான் லேக்குள்ளுக்கு வந்தோம். வெள்ளனையோட பார்த்தாலும் அங்கே வந்து நிறைய பேர் வந்தும் இருந்தாங்க. எங்களுக்கு முந்தியே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் வந்து எப்படியோ வாகனம் வந்து வெஹிக்கிள் ஒன்று போடுறதுக்கு உண்டான மாதிரி இடம் இருந்துச்சு. ஸோ அதனால் வெஹிக்கிளையும் போட்டுட்டு அதுலுக்கே கொஞ்சம் சுற்றி பார்த்தோம். நாங்கள் இதுக்கு முந்தி இந்த லேக் சைட் போகிறோன்னா அங்குள்ள கார்டன்ஸில் நிறைய ரோசஸ் இருந்துச்சு. இந்த டைம் வந்து லேக்குள்ளுக்கு இருக்கிற கார்டனில் பெருசாக ரோசஸ்ன்றது காணவே இல்லை. ஆனால் மற்றபடி மற்ற ஃப்ளவர்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. ஆட்கள் வாரை சுற்றி இங்கேயும் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளுக்கு போகணும். ஏண்டா வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஏரியாவை வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம் தானே. அதே மாதிரி தான் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே ஒழுங்காக மெயின்டைன் பண்ணணும். சிலவங்க வந்தால் வந்து இந்த பூவெல்லாம் வந்து பிச்சிட்டும் போவாங்க. ஸோ அதனால் அங்கே நிறைய பேர் பார்த்து கொண்டு மீக்கிறாங்க, இந்த பூவெல்லாம் பிக்கிறான்ட்டுட்டும். பார்க்க போக்கலேயும் ஆசையாக தான் இருந்துச்சு. லேக் சைடில் வந்து நிறைய போட்டிங்கும் போனாங்க. அதையும் நல்லா ரசித்து பார்த்து கொண்டு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த லேக்கோட சேர்த்து வானத்தையும் பார்க்கக்குள்ள அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த கலரும். இந்த லேக்கில் ஸ்பீட் போட் போகிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. நான் நினைக்கிற மாதிரி லேடிஸும் போய்த்தாங்க தான். ஆனால் நிறையா வந்து ஜென்ஸ் தான் போய்த்தாங்க. பாய்ஸ் தான் நிறைய போய்த்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து அந்த போகிறத பார்க்கக்குள்ளேயும் எங்களுக்கு நல்லா ஃபன்னாக தான் இருந்துச்சு. இது பாருங்கள், இது வந்து ஒரு லேடி ஒன்று தான் இந்த ஸ்பீட் போர்டை ஓட்டுறா. அவ்வளோ பவராக இருந்துச்சு அவள் ஓட்டுறதும். நான் நினைக்கிறேன் ஒரு ஜென்ஸ் ஒன்று ஓட்டினாலும் இவ்வளோ பவர் ஒன்று இருக்காது. நான் நினைக்கிறேன் ஆட்களை வந்து அப்படி கவர்ந்து இந்த போட்டில் போக இயலுமான மாதிரி தான் இவன் வந்து ஃபஸ்ட்டுக்கு ஒரு ட்ரையல் ஒன்று காட்டுற மாதிரியும் இருந்துச்சு எங்களுக்கு. நான் நினச்சேன் வந்து தூரத்தில் வந்து இது வந்து ஒரு ஜென்ஸ் ஒன்றுண்டு இல்லை, பார்த்தா அவன் வந்து ஒரு லேடி ஒன்று தான். அதை பார்த்துட்டு தான் நிறைய பேர் வந்து அந்த ஸ்பீட் போட்டில் போய்த்தாங்க. அதுக்கு பிறகு போய்த்தவங்களோட ஃபீலிங்ஸ் எப்படி இருந்துச்சு எப்படியோ எனக்குண்டா தெரியும். ஆனால் வந்து நான் கண்ணால் பார்க்குற நேரம் வந்து ஃபாஸ்ட்டாக போகிற நேரம் பயமாக தான் இருந்துச்சு. அந்த பார்க்க போக்கலையே அவ்வளோ ஸ்பீடாக தான் போய்த்தாங்க. தண்ணியும் சும்மா ரெண்டு பக்கமும் தெறிக்கிற மாதிரி. அது பார்க்க போக்கல கொஞ்சம் நல்லா இருந்தாலும் மனசுலுக்கு ஒரு பயம் உண்டு. அது வந்து ஒரு ஜாய் வளைஞ்சி வளைஞ்சி தான் போகுது. என்ன செய்ய, அதுவும் அது ஒரு ஃபன்னாக தான் இருந்துச்சு. போகிறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் அது ஒரு ஃபன்னாக தான் இருந்துச்சு. அப்படியே கார்டன்ஸோட லேக்ட அப்படியே கொஞ்சம் நடந்து போய்த்து எல்லாம் வீடியோ எடுத்து கொண்டோம். பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு. சில நேரம் மைண்ட் அப்செட் ஆகுற நேரம் வந்து இப்படி ஒரு கார்டனுக்கு வந்து இப்படி அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் அந்த மைண்ட் ஃபுல்லாக ஒரு ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி தான் இப்படி ஒரு இடத்துக்கு வந்தால். ஆனால் நாங்கள் இருக்கிற இடத்துல இப்படி, நான் எங்களோட ஊர் பக்கம் இப்படி கார்டன்ஸ் இல்லை. கார்டன்ஸுக்கு போகிறேன்டா பேரதிரி கார்டன்ஸுக்கு தான் போகணும். இனி அது வந்து கண்டிலே இருக்கிற சுற்றி எங்களுக்கு அவ்வளோ அது போகிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ஒன்று இல்லை. ஆனால் எப்பயுமே Nuwara Eliya வந்தால் அங்கே உள்ள கார்டன்ஸுக்கெல்லாம் போயிட்டு தான் வாரேன். அதனால் நாங்கள் வந்து இந்த தடவை போய்த்திக்கிற நேரம் அகல கார்டனுக்குண்டா போகல. அங்கெல்லாம் போய்த்தா வந்து எங்களுக்கு வந்து Ambewela farm, strawberry farm எல்லாம் போகிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கும் சுற்றி அகல கார்டனுக்கு போகல. இப்படி ஒரு கார்டனுக்கு போய்த்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்த மண்டைக்கு இதுவே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிலாக்ஸாக தான் இருந்துச்சு. இது வந்து வுட்டால் செஞ்ச ஒரு ஊடொண்டு மாதிரி தான். இது முந்தி நாங்கள் பெய்த நேரம் கேன்டீன் ஒண்டா தான் இருந்துச்சு. எனக்கு இப்பயும் நினைவிக்குது. முந்தி இதை வந்து கேன்டீனாக தான் வந்து இந்த லேக்குள்ளுக்கு பாவிச்சாங்க. ஆனால் இப்போ அதை அப்படியே மூடி வச்ச மாதிரி பழசாக பெய்திக்கி. இது என்னமாலும் ஒன்றுக்கு இந்த லேக்குள்ளுக்கு வந்து யூஸ் பண்ணினா ஆட்களுக்கும் வந்து யூஸாக இருக்கும், மற்றபடி அழகாகவும் இருக்கும். அநியாயம் இந்த பில்டிங்கை வந்து இப்படி பழசாவின மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. அதைத்தான் வீடியோவும் எடுத்தேன். நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்த மாதிரி வந்து சடனாக இன்னைக்கு ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று போச்சு. பெய்த நேரம் வந்து எனக்கு வந்து அப்படி மைண்டுக்கு படலை. அதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் எனக்கு வீடியோ எடுத்தும் பட்டுச்சு. அதோட அப்படியே இங்கே கொஞ்சம் சுற்றி பார்த்து ஃபோட்டோ ஷூட் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வீடியோஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே இங்கேருந்து அம்பேவெல தான் பெய்தோம். அம்பேவெல போகிற வழியிலையும் நல்ல சீனரிஸ் கொஞ்சம் இருந்துச்சு. நல்லா அதை பார்த்து கொண்டே போகிறதுக்கு மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த சீனரிஸ் கொஞ்சமும். நாங்கள் முந்தி Nuwara Eliya வந்த நேரம் வந்து எங்களோட பிள்ளைகள் ரெண்டும் சின்ன பிள்ளைகள். அந்த நேரம் வந்து ஒரு தடவை போட்டில் போய்த்தோம். ஸோ அதனால் வந்து திரும்ப திரும்ப போட்டில் போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்து போட்டில் இந்த டைம் போகல. மகள் வந்து ஸ்பீட் போட்டில் போவோமேண்டு ஒரே சொல்லி சொல்லி இருந்தால் எனக்கு வந்து மற்றவங்க போகிறத பார்த்தாலே பயமாக இருந்துச்சு. அதில் வேறு இவ அனுப்பிட்டு நான் இன்னும் கொஞ்சம் பயப்படணும். அதோட நான் மகளுக்கு வானம் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் அவக்கு போகணும்னே ஆசையாக இருந்துச்சு. நான் சொன்னேன், சரி பரவாயில்ல, மறுவா அவட ஹஸ்பண்டோட வந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க அப்படின்ட்டு.
அதோட வந்து இப்படி கார்டன்ஸில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துக்கொண்டு இந்த கார்டன்ஸ் அப்படியே கொஞ்சம் வீடியோவும் எடுத்தோம். நாங்கள் நினைக்கிறே தான் வந்து பூமரம் ஒன்றை நாட்டி அதில் பூ வாரது லேசின்ட்டு. ஆனால் வந்து இந்த இவ்வளோ பெரிய ஒரு இடத்துல வந்து இப்படி கார்டன்ஸில் வந்து இந்த பூ மரம் எல்லாம் நாட்டி இதை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு அதை செய்கிறவங்களுக்கு தான் விளங்கும். இதுவும் வந்து அந்த இதில் வந்து ரோசஸ் ஈக்கல்ல மற்ற மற்ற ஃப்ளவர்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது அம்பேவலைக்கு போகிற ஸ்டார்ட் ஆகிற ஒரு இடம் தான். அங்கே வந்து அந்த அம்பேவலை ப்ராடக்ட் எல்லாம் இருக்கிற ஒரு இடம். நாங்கள் அன்றைக்கி நிப்பட்டண்டா இல்லை, அப்படியே த்ரூவாக வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு தான் போய்த்தோம். ஸ்ட்ராபெரி ஃபார்மை தாண்டி தான் நியூசிலாந்து ஃபார்ம் என்ன அம்பேவலை ஃபார்முக்கு போகணும். அங்கே போகிற வழியிலேயும் இப்படி நிறைய சீனரிஸ் இருந்துச்சு. கொஞ்சம் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 2 கிலோமீட்டருக்கும் கூட தான் போகணும் அதுளுக்கு. ஆனால் ரோடெல்லாம் நல்லா தான் இருக்கி. ஆனால் நிறைய பேர் அன்றைக்கு வந்திருந்ததால் கொஞ்சம் மெதுவாக போகிற மாதிரி தான் இருந்துச்சு. சில இடத்துல கொஞ்சம் வாகனத்தை நிப்பாட்டி அப்படி சிலவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொண்டு போனதால் வந்து கொஞ்சம் அவசரமாக போவேல, கொஞ்சம் மெதுவாக தான். அதுவும் இந்த சீனரிஸ் எல்லாம் பார்த்து கொண்டு போக்கல அவசரமாக போவோமேல, மெதுவாக தான் பெய்து பட்டுச்சு. அதோட அப்படியே ஸ்ட்ராபெரி ஃபார்ம் உள்ளுக்கு நாங்கள் பெய்த்து என்டராகி பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு.
இது அம்பேவெலையில் இருக்கிற வந்து ஜெக்ரோ ஸ்ட்ராபெரி ஃபார்ம் தான். இதுதான் வந்து இப்போ வந்து Nuwara Eliya இருக்கிற ஃபேமஸான ஸ்ட்ராபெரி ஃபார்ம் ஆயிக்கும். அதுதான் வந்து போம்ட்டும் வந்தோம். ஃபார்முலுக்கு வந்து வெஹிக்கல் எல்லாம் பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. ரோட்டில் தான் பார்க் பண்ணிட்டு போகணும். ரோட்லேயும் நிறைய வெஹிக்கல் வந்து பார்க் பண்ணி இருந்தாங்க. ஏதோ கொஞ்சம் ஓரளவு ஒரு தூரம்ல வெஹிக்கிளை போட்டுட்டு அப்படியே இப்போ ஃபார்முலுக்கு தான் போயிட்டு கொண்டு இருக்கிறோம். ஃபார்ம்லேயும் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த ஸ்ட்ராபெரி வந்து நாட்டிக்கிற இடம் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி தான் இருந்துச்சு. அதை வந்து பிடிச்சி பார்க்குறதுக்கோ இல்லாட்டி கிட்ட நின்று பார்க்குறதுக்கோ எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி நாங்கள் வெளியால் இருந்து பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குற நேரமும் அந்த ஸ்ட்ராபெரியெல்லாம் பார்க்க போக்கல அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நல்ல ஸ்ட்ராபெரி நல்ல பெரிய காயாக நல்லா கலர்ஃபுல்லாக அதை வந்து வாயால் சொல்லி வர்ணிக்கையில் அங்கே போயிட்டு அந்த கண்ணால் பார்த்தா தான் விளங்கும் அதுட அழகை. அதே நேரம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த ஸ்ட்ராபெரிஸ் எல்லாம் வந்து அங்கே உள்ளவங்க எடுத்துக்கொண்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே உங்களுக்கு விளங்கும் இந்த ஸ்ட்ராபெரிஸ்ட கலரை. இந்த ஸ்ட்ராபெரிஸ் பிச்சு கொண்டிருக்கிற லேடிஸ் கிட்ட வந்து சிலவங்க அந்த வீடியோ எடுக்கிறதுக்கோ என்னமோ தெரியா பேச்சு கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அங்குள்ள லேடிஸ் அவங்களோட வேலையை மட்டும்தான் பார்க்குறாங்க இல்லையா, பேச்சு கொடுக்குறவங்களுக்கு எந்த விதமான ரிப்ளையும் பண்ணுறாங்களே இல்லை. நானும் வந்து வேண்டிய மட்டும் ட்ரை பண்ணினேன் தான் அந்த அவங்களோட அந்த விற்கிற ஸ்ட்ராபெரி கூடேவாலும் வந்து வீடியோ எடுப்போம்ண்டு. ஆனால் வந்து அன்றைக்கி யாருக்குமே அப்படி அந்த ஸ்ட்ராபெரி பிக்கிற மாதிரி இருக்கிற கூடையை வந்து வீடியோ எடுக்கவோ ஃபோட்டோ எடுக்கவோ இயலாமல் இருந்துச்சு. அங்கேருந்து அப்படியே அந்த ஸ்ட்ராபெரி ஃபார்மில் வந்து ஒரு டெசர்ட் ஷாப் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் போய்த்தோம். அங்கே போய்த்து பார்த்தா அதை விட ஜனமாக தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜனம்னுட்டு. இதில் வந்து க்யூவில் நின்று தான் வந்து ஆட்கள் வந்து இந்த டெசர்ட் எல்லாம் எடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன செய்ய, நாங்கள் வந்ததுக்கு அந்த டெசர்ட்டை கட்டாயம் ட்ரை பண்ணணுமேன்ட்டு நாங்களும் க்யூவில் நின்று தான் அந்த டெசர்ட்டை வந்து வாங்கினோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டெசர்ட் இருந்துச்சு ஸ்ட்ராபெரிஸால் செஞ்சது.
பாருங்கள், நாங்களும் க்யூவில் இருந்தோம். அப்படியே டெசர்ட் ஆர்டர் பண்ணினவங்க இதுலுக்கு வந்து இருந்து அப்படியே சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணின டெசர்ட்டை வந்து இவங்க வந்து லைவாக தான் வந்து எல்லாம் கப்பில் அரேஞ்ச் பண்ணி தாராங்க. நான் வந்து அப்படியே வீடியோ பண்ணி கொண்டேன். நாங்கள் வந்து கொடுத்த ஆர்டரை வந்து அவங்க செஞ்சு எங்களுக்கு வந்து நம்பர் ஒன்று தந்திராங்க. அந்த நம்பர் படி தான் எங்களுக்கு வந்து அந்த டெசர்ட்டை வந்து எடுக்கலும். அன்றைக்கி வந்து கொஞ்சம் ஜனம் இல்லாத சுட்டி நான் டக்குன்னு வீடியோவும் எடுத்துக்கொண்டேன்னு பாருங்கள். விடாமல் அப்படியே இவங்களுக்கு வேலையாகவே தான் இருந்துச்சு. பார்க்க போக்குள்ள ஒரு பக்கம் பாவமாகவும் இருந்துச்சு. ஒரு ரெஸ்ட்டே இல்லாமல் டெசர்ட் கப் எல்லாம் நிறச்சி கொண்டே இருக்கிறாங்க. நாங்கள் வந்து 4 டெசர்ட் கப் எடுத்தோம். ஒன்று ஸ்ட்ராபெரி சீஸ் கேக் தான், இன்னொன்று மெரைன் குக்கீஸ் சண்டேன்னு ஒரு டெசர்ட், 2 டெசர்ட். இது வந்து ப்ரௌனி. இது நாலும் தான் எடுத்தோம். ப்ரௌனி வந்து மகனுக்கு எடுத்து, ஏன்னா வீட்டுக்கு வரப்போக்கள் அதெல்லாம் கரைஞ்சிக்கும். இந்த மெரைன் குக்கீஸ் சண்டேல வந்து ஐஸ்கிரீம் சேர்த்ததால வீட்டுக்கு வந்து எடுத்துக்கொண்டு வரப்போக்கள் அது அப்படியே கரைஞ்சிக்கும் சுட்டி அவருக்கு ப்ரௌனி தான் எடுத்தோம். அங்கேருந்து அப்படியே வந்து அம்பேவெல ஃபார்முக்கு பெய்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ அங்கேயும் அதுள்ளுக்கு இருந்தும் அம்பேவெல ஃபார்முள்ளுக்கு இருந்தும் போகிற நேரம் நல்ல சீனரிஸ் கொஞ்சம் இருந்துச்சு. நிறைய லீக்ஸ் நாட்டியிருந்தாங்க. ஃபுல்லாகவே அங்கே பக்கம் வந்து லீக்ஸ் மட்டும்தான் நாட்டிக்கிற மாதிரி விளங்கிச்சு. இந்த லேக்கை எத்தனை பேருக்கு நினைவிக்குதோ தெரியா. சூர்யா ஜோதிகா வந்து ஆக்ட் பண்ணின காக்கா காக்கா படம் வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு சின்ன ஒரு சீன் ஒன்று எடுத்திருந்தாங்க. அது இந்த லேக்கில் தான் எடுத்திருந்தாங்க. இது வந்து அம்பேவெளிக்கு போகிற ரோட்டில் தான் இந்த லேக் இருக்குது. இந்த லேக்லேயும் வந்து போட்டிங் போகிறாங்க. ஆனால் கிரெகரி லேக்கில் இருக்கிற ஒரு ஜனம் வந்து இந்த லேக்கில் பெருசாக ஈக்கல்ல. ஆனால் போட்டிங்கும் பெய்த்து கொண்டு தான் இருந்தாங்க. அதோடு நாங்கள் அப்படியே அம்பேவெல ஃபார்முலுக்கு என்டர் ஆகி அது உள்ளுக்கே வந்து நாங்கள் வெஹிக்கல் போடுற மாதிரி தான் நல்ல இடம் இருந்துச்சு. அதோட வெஹிக்கலையும் போட்டுட்டு இதுளுக்கு வந்து பார்க்குறதுக்கு டிக்கெட் எடுக்கணும்.
டிக்கெட் எடுக்கோம்னு இறங்கி பார்த்தா அதுள்ளுக்கு நிறைய பஸ் தான் வந்து அப்படியே பார்க் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்குற நேரமே விளங்கும் எவ்வளோ பஸ்ஸும் மற்ற மற்ற வெஹிக்கிளும் இருக்குதுன்ட்டு. அதோட நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டு உள்ளுக்கு போவோம் அப்படின்னு தான் போயிட்டு கொண்டிருக்கிறோம். என்டர் ஆவினதுமா வந்து சில மாடெல்லாம் கட்டி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஓப்பனாகவே தான் இருந்துச்சு. ஆனால் கிட்ட போய்த்துண்டா பார்க்கல, சும்மா கொஞ்சம் ஓரளவு டிஸ்டன்ஸோடு தான் பார்க்கணும், உள்ளுக்கு போவேலா. பாருங்கள், அந்த மாடல் அவ்வளோ நீட்டாக இருக்குது. சைஸ் வைஸ் எல்லாம் போனாலும் அவ்வளோ பெரிய மாடெல்லாம் தான் இங்கே இருந்துச்சு. அது பார்க்கக்குள்ளே கொஞ்சம் அழகாக தான் இருந்துச்சு. நல்ல அந்த சிலது வந்து நல்லா க்ளீனாக இருந்துச்சு, சிலது வந்து அப்படி க்ளீன் இல்லாமல் ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஆனால் பார்க்குற நேரம் வந்து கொஞ்சம் ஒரே மாதிரி அழகாகவும் இருந்துச்சு. இது வந்து அப்படியே மேலே போயிட்டு பார்க்குற மாதிரி தான். இதெல்லாம் வந்து பால் எடுக்கிறதுக்கு வந்து மெஷின் போட்டு தான் எடுக்கிறாங்க. அதை தான் வந்து ஃபுல்லாக அந்த கிளாஸால் மறைச்சி மேலே இருந்து ஆட்களுக்கு பார்க்குற மாதிரி தான். பாருங்கள் இப்படி இதை வந்து அப்படியே லைனில் இறுக்கி இதெல்லாம் இப்போ வந்து இதுலேருந்து பால் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், அப்படியே லைனில் பாலெல்லாம் எடுத்து முடிஞ்ச மாடெல்லாம் அப்படியே வெளியாகிருச்சு. இப்போ இது வந்து கீழேருந்து இது வந்து ஆட்கள் வந்து ஃபுல்லாக வந்து கழுவிட்டு நீட்டாக கழுவிட்டு அதுக்கப்புறம் மறுவா திறந்து விட்றாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்குற நேரமே விளங்கும். மாடு வந்து அப்படியே லைனுக்கு மறுவா பால் வந்து எடுக்கிறதுக்கு நிற்கிது. இங்கே உள்ள மாடுகள் பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வந்து பழவி இருக்குதுன்ட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் அப்படியே ஃபெஸ்ட்டில் போயிட்டு அங்கே தொங்கல்லே நிற்கிது அந்த மாடு. அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே இந்த லைனுக்கு அப்படியே இருந்து பால் எடுக்கிறதுக்கு மாதிரி தான் அது அப்படியே பழவி இப்போ வந்து இதை வந்து கீழே இருந்து அப்படியே அந்த என்னமோ மெஷினில் தான் வந்து சின்ன ஒரு வட்டி ஒன்று மாதிரி போட்டு எடுக்கிறாங்க. அதை வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கணுமெண்டே நாங்கள் நின்று எடுத்தோம். பார்க்குறதுக்கும் அவ்வளோ இந்த மாடெல்லாம் பெரிய நீட்டாக நிற்கிது, அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளியாவினோம். இன்னொரு செக்ஷன் இருந்துச்சு. அதுவும் வந்து அது வந்து கண்ணாடி போட்டிக்கல, ஃபுல்லாக கிளாஸ் போட்டிக்கல, ஓப்பனாக தான் இருந்துச்சு. ஆனால் மேலேருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து விளங்கும். இது வந்து அந்த மாடுக்கு வந்து அந்த சொரியறதுக்கு வச்சுக்கிற மாதிரி ஒரு தும்பொண்டு மாதிரி தான். ஜூம் பண்ணி காட்டுற நேரம் விளங்குது. இந்த மஞ்சள் கலருக்கு இருக்கிற இந்த மாடு வந்து அப்படியே இருக்குது. வந்து மேல் சொரியறண்டா அப்படியே இது வந்து இந்த மெஷினில் அப்படியே சுற்றி சுற்றி ஈக்குது. மாடு வந்து அப்படியே ஈக்குது, சுற்றி சுற்றி சொரியும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஃபனியாகவும் இருந்துச்சு. மற்ற மாடெல்லாம் வந்து சும்மா அப்படி வச்ச மாதிரிக்கு. இதுவும் பால் மாடு தான். ஆனால் இதை வந்து ஃபுல்லாக வந்து ஓப்பனாக தான் வச்சுருந்தாங்க, ஆட்களுக்கு ஒசக்கேந்து பார்க்குறதுக்கு மாதிரி. ஃபுல்லாக இதுக்கு வந்து ஃபேன் எல்லாம் போட்டு தான் இருந்துச்சு, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஃபேன் எல்லாம். ஆனால் இந்த நேரம் கழுவி கொண்டு நிற்கிறாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு விளங்கும். அப்படி இந்த நேரம் கழுவி கீழே தண்ணி ஈக்கிற மாதிரியும், அதோட மாடுக்கு வந்து குடிக்கிறதுக்குன்ட்டு வேறையாக வந்து தண்ணியும் வச்சுக்கிறாங்க. தண்ணி தாகம் வந்து அப்படியே ஒரு மாடாக வந்து குடிக்கும் வைக்கும். இதை ஒரு மாடு குடிச்சு கொண்டு ஈக்கி, அதை தான் வீடியோ எடுத்தேன். இந்த அம்பேவெல ஃபார்முலுக்கு நாங்கள் அப்படியே பார்த்துட்டு வெளியே வரக்குள்ள இப்படி ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு. இது என்னமோ தெரியா, பார்க்கக்குள்ள செரி டொமேட்டோ மாதிரி மிகுது. ஆனால் செரி டொமேட்டோ மரம்டா இல்லை. இந்த வீடியோ பார்க்குற நேரம் இது என்னான்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா பழுத்த மாதிரிக்கு தான் இப்படி ஒரு ஜாய் ரெட் கலராக ஆயிக்குது. பச்சையெல்லாம் வந்து சும்மா டொமேட்டோ மாதிரி தான் க்ரீன் கலருக்கும் எல்லோ கலருக்கும் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்துச்சு. அது தான் வந்து வீடியோன்னு எடுத்து படலை, ஃபோட்டோ தான் எடுத்து பட்டுச்சு. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுவோம்னு போட்டேன். அதோட அம்பேவெல ஃபார்முக்கு போய்த்துட்டு அப்படியே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். மிச்சம் லேட்டாக வரல. வீட்டுக்கு வந்ததோட இன்னொரு ஸ்வீட்டான ஒரு வீடியோ ஒன்று தான் ஷேர் பண்ணுவோம்னு ஷேர் பண்ணுறேன். நுவரெலிக்கு போய்த்த நேரமெல்லாம் ரிட்ஸ்பெரி சாக்லேட் வந்து அவங்களோட கம்பெனியை வந்து அப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுக்கிறாங்க. நாங்கள் எடுக்கணும்னே தான் இருந்தோம் இந்த ரிட்ஸ்பெரி சாக்லேட். இது வந்து புதுசாக அவங்க லான்ச் பண்ணின ஒரு சாக்லேட் உண்டாயிக்கும். பெரிய பார் ஒன்று தான். அதை கண்டோன்னே எடுக்கணுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் சொல்ல போனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக, யம்மியாக, டெலிஷியஸாக இருக்கும். நீங்களும் இதுக்கு போகிற நுவரெலிக்கு போக இருக்கிறவங்களா இருந்தால் இந்த வீடியோவில் வந்து நான் காட்டின மாதிரி ஜெக்ரோ ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கும் அம்பேவெல ஃபார்முக்கும் போய்ட்டு பாருங்கள். உங்களோட கிட்ஸுக்காக இருந்தாலும் தான் நல்ல விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் வந்து நாங்கள் போய்த்த ஹோட்டல்ஸும் தான் நல்ல விசேஷமாக, க்ளீனாக, சர்வீஸும் நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.